அடுத்தபடியாக ஒரு இந்த தமிழகத்தில் இந்த வஹாபிகளினுடைய கொள்கைகளை பரப்பக்கூடியவர்கள் ரெண்டு வாள்களை கையில் வச்சிருப்பாங்க. ஒன்று சஹீஹு, இன்னொன்று லைஃபு. நம்மளை மாதிரி உஸ்தாதுமார்களிடத்துல மண்டிக்கிட்டு படிச்சிருப்பாங்களான்னா அப்படி இல்லை. ஏதோ 4 ஜெராக்ஸ் பேப்பர்களை எடுத்து தூக்கி வச்சுக்கிட்டு சஹீஹு லைஃபு, அவங்கள கூப்பிட்டு சஹீஹ்னா என்ன லைஃப்னா என்ன என்ற வியாக்கியானத்தை கேட்டீங்க அப்படின்னா வாங்கி தான் வளர்ப்பாங்க. இப்போ நமக்கு லைஃப் என்றால் நம்மளுடைய ஜமாத்தவர்களுக்கே தெரிய வேண்டும். இப்போ அதனை பற்றிய விளக்கங்களை, அதனுடைய வகைகளை, அதனுடைய காரணங்களை விளக்குவதற்காக நான்காவது சுமராவை சேர்ந்த மாணவர் அன்வர் ஷா அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகளாவியலில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் குழப்பத்தில் குழம்பி போனவர்கள் எல்லாம், ஹதீஸை பற்றி என்னவென்று தெரியாதவர்கள் எல்லாம் ஹதீஸுடைய தராதரத்தை பிரிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். உலமாக்களாகிய நீங்கள் தான் இதில் விழிப்போடு இருக்க வேண்டும். அவர்கள் பெரும்பாலும் கைவிப்பதின் அந்த செய்தி என்பது லைஃபை பற்றி இருக்கிறது. லைஃப் என்றாலே, லைஃப் என்ற அந்த ஹதீஸ் என்றாலே அது மௌதுவானது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்ப்பிக்கப்பட்டது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, சொல்லாத ஹதீஸ், ரசூலுல்லாஹி இட்டுக்கட்டப்பட்டது என்று அந்த ஹதீஸ்கள் லைஃபான ஹதீஸான படித்தளத்தில் வைத்து இந்த அது ஹதீஸே இல்லை, அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது, அமல் செய்யவே கூடாதுன்னு சொல்கிற அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ லைஃப் லைஃப்னு சொல்கிறாங்களே, பலவீனம்னு சொல்கிறாங்களே, இப்போ ரசூலுல்லாஹோட இந்த வார்த்தையில் பலவீனமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்களா இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது, இந்த ஹதீஸ் லைஃப் ஆனது ரசூல் சொல்லிடுவாங்களா? இல்ல, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒமா யன்திகு அனில் ஹவா, அவர்கள் மன இச்சையின் காரணமாக அவர் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவருக்கு இறக்கப்பட்ட வஹியை தவிர என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை என்பது முழுக்க முழுக்க சஹீஹானது. அப்ப ஏன் இந்த லைஃப் என்ற அந்த காரணம் ஏன் வந்து வருது? லைஃப் என்ற படைத்திறம் ஏன் வந்து கொண்டு வராங்க? ரெண்டே ரெண்டு காரணம். அஸ்ஸகத்துமில் இஸ்னாத், அறிவிப்பாருடைய அந்த அறிவிக்கும் தொடரில் ஏதேனும் ஒரு அறிவிப்பாரை விடுபட்டு போவது. இரண்டாவது காரணம் அத்தான ஃபிர்ராவி, அறிவிப்பாளரிடம் வெளிப்படக்கூடிய குறைகள். அது முதலாவது வகையில் பார்த்தோம்னா அஸ்ஸகத்துமில் இஸ்னாத், அறிவிப்பாளரிடம் அறிவிக்கும் அந்த அறிவிப்பாளர் தொடரில் விடுபட்டு போவர். அதை வந்து இமாம் பெருமக்கள் சக்கத்துல் லாஹிர் வெளிப்படையான விடுபடுதல், சக்கத்துல் ஹஃபி மறைமுகமான விடுபடுதல் என்று இரு வகையாக பிரிக்கிறார்கள். அதில் சக்கத்துல் லாஹிரை பார்த்தோம்னா வெளிப்படையான விடுபடுதலை பார்த்தோம் என்று சொன்னால் முஅல்லக், முர்சல், முஅதல், முன்கத்தி என்று நான்காக இமாம் பெருமக்கள் பிரிக்கிறார்கள். முஅல்லக் தொங்கவிடப்பட்ட ஹதீஸ் என்று அதற்கு தமிழ் பொருள். அதில் என்னன்னா ராவி யாருமே இருக்க மாட்டாங்க. டைரக்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சொன்னா காரணமாக ராவிகள் எந்த ராவிகளும் அறிவித்ததா அந்த பதிவு செய்யப்படாதனால அது முஅல்லக் தொங்கவிடப்பட்ட ஹதீஸ் என்று அந்த காரணமாக லைஃப் என்ற படித்தத்தில் இமாம் பெருமக்கள் கொண்டு வருகிறார்கள். இரண்டாவதாக முர்சல். இப்போ ஒரு ஹதீஸ்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லியிருக்கணும், அது சஹாபாக்கள் கேட்டிருப்பாங்க, சஹாபாக்கள் அதை அறிவிச்சிருப்பாங்க, அது தாபீன்கள் கேட்டிருப்பாங்க, தாபீன்கள் அறிவிச்சிருப்பாங்க, அது தபா தாபீன்கள் கேட்டிருப்பாங்க, தபா தாபீன் அறிவிச்சிருப்பாங்க, அது இமாம் பெருமக்கள் பதிவு செய்திருப்பார்கள். ஆனால் சஹாபாக்களை விட்டு விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக கேட்டதாக தாபீனுடைய படித்தத்தில் நாம் கொண்டு பதிவு செய்யப்படுவது முர்சல் என்ற அந்த வகையில் அதன் காரணமாக லைஃப் என்ற படித்தத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. முதல் சிக்கலான ஹதீஸ் தமிழில் பொருள். ஒரு அறிவிக்கும் அந்த அறிவிப்பாளர் தொடர் இருக்கிறது, அதில் தொடர்ச்சியாக ரெண்டு அறிவிப்பாளர் வந்து பேர் சொல்லாம விட்டுடுறாங்க, இல்லை அதுக்கு அதிகமான அறிவிப்பாளர்களை விட்டுடுறாங்க. அப்படின்னா இது முஅல்லல் என்ற அந்த வகையின் காரணமாக இது லைஃப் என்ற படத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. நான்காவதாக முன்கத்தி, துண்டிக்கப்பட்ட ஹதீஸ். ஏதாவது ஒரு இப்போ நம்ம சொன்னோம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து சஹாபாக்கள் அந்த ஹதீஸ் அறிவித்திருக்கணும், அதற்கு பிறகு தாபீன்கள், அதற்கு பிறகு தபா தாபீன்கள், அதற்கு பிறகு இமாம்கள் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று நாம் சொன்னோம். ஆனால் இதில் வந்து சஹாபாக்கள் வரையும் கரெக்டாக வந்துட்டு தபா தாபீன் அந்த சஹாபிட்ட டைரக்டாக கேட்ட மாதிரி தாபியை வந்து மறைக்கப்படுவது வந்து முன்கத்தியான அந்த ஹதீஸ். சரி, இப்போ ரெண்டாவது இதுலேயே ரெண்டாவது சகத்துல் ஹஃபி அதில் பார்த்தோம்னா அது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க இமாம் பெருமக்கள். முதல்ல மறைக்கப்பட்ட ஹதீஸு. மறைக்கப்பட்டதுன்னா ஒரு ரெண்டு உறுதியான அறிவிப்பாளர் இருக்கிறாங்க, அதுல ஒரு அறிவிப்பாளர் மற்றொரு அறிவிப்பாளர் பலவீனமா இருக்கிறாரு. அது ரெண்டு உறுதியான அறிவிப்பாளர்களை அவர்கள் பதிவு செய்யப்பட்டு அந்த பலவீனமான அறிவிப்பாளரை விட்டு விடுவது முதல்லசன அந்த ஹதீஸ். இதன் காரணமாக லைஃப் என்ற படைதளத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. முர்சல் ஹஃபி, மறைமுகமான முர்சல். ரெண்டாவது, ஒரு சமகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு நபர் ஒரு கேட்காத பார்த்திராத ஒரு நபரை அவரிடம் கேட்டதா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார், அவரிடம் கேட்டிராத ஒரு ஹதீஸ் அறிவித்தால் அது முர்சல் ஹஃபி என்ற அடிப்படையில் லைஃப் என்ற படைதளத்தில் கொண்டு வரப்படுகிறது. தோன ஃபிர்ராவி, இந்த லைஃபான இந்த ஹதீஸ் ஏற்படுவதன் காரணம் இரண்டாவது காரணம் பார்த்தோம்னு சொன்னா தோன ஃபிர்ராவி, அறிவிப்பாளர் வெளிப்படும் குறைகள். நீதத்தை கவனிப்பதை கொண்டு 5 குறைகளும், அறிவிப்பாளருடைய அறிவிக்கும் திறனை கவனித்து 5 குறையும் இமாம் பெருமக்கள் பிரிக்கிறார்கள். அதில் நீதத்தை கவனிப்பதை கொண்டு 5 குறைகள். அதில் முதலாவது ஒன்று அல் கிதுபு, அறிவிப்பாளர் பொய் சொல்லக்கூடியவராக இருக்கிறார், காதிபா இருக்கிறார் என்றால் அவர் அறிவித்த அந்த ஹதீஸ் என்பது லைஃப் எனப்படுகிறதில் இமாம் பெருமக்கள் கொண்டு வருகிறார்கள். ரெண்டாவது துஹ்மத்துல் பில் கிதுபு, அவர் பொய் சொல்லிடுவார் என்ற அவர் மேல் சந்தேகம் இருக்கிறது, மக்களிடம் அவர் மேல் பொய் சொல்லுவார் என்கிற அந்த சந்தேகம் அவர் மேல் இருக்குது அப்படின்னா அவர் அறிவித்த அத்தனை ஹதீஸும் லைஃப் எனப்படுகிறதில் மக்களுக்கு இமாம் பெருமக்கள் கொண்டு வருகிறார்கள்.
மூன்றாவது ஃபிஸ்கு, பாசிக்காக பாவியாக அந்த அறிவிப்பாளர் இருக்கிறார் என்றால் லைஃப் என்ற இடத்தில் ஒரு அறிவித்த அந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். நான்காவது பித்அத்துவாதியாக இருக்கிறார், ஆனால் அவரோ ஹதீஸை அறிவிப்பவராக இருக்கிறார் என்றால் அவர் அறிவித்த அத்தனை ஹதீஸ்களும் லைஃப் என்ற படிவத்தில் இமாம் பெருமக்கள் கொண்டு வருகிறார்கள். ஐந்தாவது ஜஹாலத், அறிவிப்பாளர் யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியாம புதுசாக ஒரு அறிவிப்பாளர். இப்போ எத்தனை அப்துல்லாக்கள் இருப்பாங்க, எந்த அப்துல்லா, இப்போ எத்தனையோ அப்துல்லாக்கள் இந்த உம்மத்தில் இருக்கும் பொழுது எந்த அப்துல்லான்னு தெரியாம இப்போ அந்த அறிவிப்பாளர் யாருன்னே தெரியல, அந்த அறிவிப்பாளருடைய அந்த வரலாறு என்பது தெரியல அப்படின்னா அந்த ஹதீஸை வந்து லைஃப் என்ற படிவத்தில் கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து அறிவிப்பாளருடைய அந்த அறிவிக்கும் திறனை கவனித்து 5 குறைகள். ஃபஹ்ஷுல் கலத், அந்த அறிவித்த அந்த ஹதீஸில் அதிகமாக தவறுகள் ஏற்பட்டு விட்டது. அது அப்படின்னா லைஃப் என்ற படிவத்தை அந்த ஹதீஸை கொண்டு வந்துடுறாங்க. அந்த அடுத்து அந்த அறிவிப்பாளருக்கு வந்து சூல் ஹிஃப்து, மரண சக்தியில் வந்து குறைபாடாக இருக்குது அப்படின்னா அவர் அறிவித்த அந்த ஹதீஸை வந்து லைஃப் என்ற படிவத்தில் கொண்டு வந்துடுறாங்க. கஃப்லத், ஹதீஸை அறிவிப்பதை தொட்டு அவர் பொடுபோக்காக இருக்கிறார். அதுக்கு பிறகு கசுரத்தில் ஆகுமாம், நாம் இப்படி கேட்டோமோ அவர்கள் நம்ம இப்படி சொன்னார்களோ என்ற அந்த சந்தேகத்தில் அவர் அந்த ஹதீஸை அறிவிக்கிறார் என்றாலும், ஐந்தாவது முகாலஃபத்து சிகாத், தனக்கு உறுதியான ஒரு அறிவிப்பாளரை விட உறுதியான அறிவிப்பாளர் அவருக்கு முரண்படுவராக இருக்கிறார் என்றால் அவர் இவர்கள் அறிவித்த அத்தனை ஹதீசுகளும் லைஃப் என்ற படிவத்தில் கொண்டு வரப்படுகிறது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒவ்வொரு இதற்கும் மௌது மத்ரூக் என்று ஒவ்வொரு குறைகளுக்கும் ஒவ்வொரு வகையில் இமாம் பெருமக்கள் பிரித்து காட்டுகிறார்கள். இத்தனை இத்தனை விஷயங்கள் இருக்கு. நம்ம லைஃப்னு பொதுவாக சொல்லிடுறோம். ஆனால் இந்த விஷயத்துல இந்த ஷரத்துக்கு இத்தனை நிபந்தனைகள் இருக்கிறது. ஆனால் நம்மளாம் வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருக்க முடியுமா? அந்த காலத்தில் நம்ம ராவிகளா இருந்திருந்தோம்னா எல்லா ஹதீஸும் லைஃப் தான் போயிருக்கும். லைஃபான ஹதீஸ் என்றால் ஒரு உறுதியான ஒரு ஹதீஸ் கிடைக்கல ஒரு சட்டத்துக்கு அப்படின்னா அந்த லைஃபான ஹதீஸை பயன்படுத்துவதில் இஸ்லாத்தில் ஜாயிஸ் இருக்கிறது. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸை பற்றி என்னவென்றே தெரியாதவர்கள்லாம் பேசும் பேச்சை விட்டும், அந்த முட்டாள்களுடைய பேச்சை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம் சார்ந்தவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்தல் புரிவானாக என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். லைஃபான பலகீனமான ஹதீஸுகளின் காரணங்களை நம்மளிடத்திலே விளக்கி சென்றிருக்கின்றார்கள்.